வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி மூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, ரோஹிணி நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புகழப்படுவீர்கள் நீங்கள் இன்று. அதற்கு காரணமாய் இருக்கப் போவது தன்மையான உண்மையான உங்கள் பேச்சு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெண்ணெய் திரண்டு வரும்போது தாலி உடைந்தார் போல் வெற்றிக்கு அருகில் சென்று கொண்டிருக்கும் போது உங்களது ஒரு பேச்சால் எல்லாமே கெட்டுப்போக இன்று ஒரு வாய்ப்பு ஏற்பட இருக்கிறது. கவனம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஒன்று நிச்சயம், உங்கள் உயர்வு நிச்சயம். இந்த நாள் நீங்கள் உயரும் நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வரும் வரும் என்று வாசலில் காத்துக்கொண்டே இருக்கின்றீர்கள். காலையிலிருந்து மாலை வரை சற்று உங்களை சோதிக்கும் நாள் இந்த நாள். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற அனாவசியமான செலவுகள் இன்று உங்களுக்கு ஏற்படும். மற்றும் நீங்கள் விரும்பாத ஒரு செய்தியை கேட்க வேண்டிய அவல நிலையும் ஏற்படுகிறது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். எதிர்பார்த்த நற்செய்தி இன்று உங்களுக்கு கிடைக்கும் நாள் இந்த நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி, நல்லது கெட்டது எதையும் காட்டவில்லை. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் இந்த நாள்.
உங்கள் மனம் மகிழ்ச்சியில் பொங்கும் நாளாக காட்டுகிறது. எப்போது பொங்கும் மனம்? அதிகமான லாபம் பெற்றால் பொங்கும். அந்த லாபம் இன்று உங்களுக்கு உண்டு. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி எதையும் காட்டவில்லை. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலையிலிருந்து மாலை வரை வேலை செய்துவிட்டு வெறுங்கையோடு வீடு திரும்பினால் எப்படி இருக்கும்? அப்படி இருக்கிறது இந்த நாள் உங்களுக்கு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது எதையும் காட்டவில்லை. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குதூகூலம் நிரம்பிய நாள். உற்சாகத்தோடு நீங்கள் இன்று இருப்பீர்கள். நீங்கள் செய்த ஒரு வேலை, அந்த வேலையை செய்துவிட்டு என்ன எதிர்பார்த்தீர்களோ அது தங்கு தடையில்லாமல் இன்று வருவதால் மகிழ்ச்சி உண்டு. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செய்யும் வேலையில் ஒரு சுணக்கம் தென்படுகிறது. புத்தி சிதறல் காரணமாகவோ அலட்சியம் காரணமாகவோ எதையும் இன்று ஒழுங்காக செய்ய முடியவில்லை. கவனம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் இந்த நாள். பல நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு விஷயம் இன்று உங்கள் கைகளில் வருகிறது. நல்ல நாள் இந்த நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆவலோடு எதிர்பார்த்தீர்கள். கடைசியில் ஒரு தகவல் வந்தது. இன்று அல்ல பிற்பாடு பார்ப்போம் என்ற தகவல் வருகிறது. மனம் சோம்பி போகும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா தொந்தரவுகள், நீங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கா சம்பவங்கள் இன்று நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் கவனமுடன் இருக்க வேண்டும். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் செய்ய இருக்கும் ஒரு புது வேலை, ஒரு புது தொடக்கம் நல்லபடியாக நடக்கும். நல்லதை செய்யும் நல்ல நாள் இந்த நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த உதவி கிடைப்பது சந்தேகமே. வாக்கு கொடுத்தவர் அவரால் நிறைவேற்ற முடியாமல் போகலாம் என்று மாற்று வழியையும் பார்த்து வைத்துக் கொள்ளுங்கள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இனிய நாள் இந்த நாள். சந்தோஷம் தரும் நாள். ஒரு முக்கியமான விழாவில் நீங்கள் முக்கியஸ்தராக இருந்து சந்தோஷமடையும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு தேவையற்ற ஒரு பிரச்சனையில் தலையிட்டு அதனால் சில நஷ்டமும் கஷ்டமும் நீங்கள் அடைய இருப்பதாக காட்டுகிறது. சுதாரித்து கொள்ள வேண்டிய நாள் இந்த நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், வெற்றி தரும் நாள். தொட்டதெல்லாம் இன்று உங்களுக்கு வெற்றி. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பாவம் ஒரு பக்கம் பழி ஒரு பக்கம் என்று ஒரு பழமொழி உண்டு. செய்தது நீங்கள், ஒரு நல்ல காரியத்தை திறம்பட செய்தது நீங்கள், அதற்கு உண்டான பலனை அனுபவிக்க போவது வேறொரு நபர். இன்று நடக்க இருப்பது இதுதான். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கும் நாள். நாளைய தினம் முன்னேற்றம் உண்டு என்பதற்கு உறுதி தரும் நாள் இந்த நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுகம் தரும் நாள். எதை அடைய பெற்றால் உங்கள் மனம் மிகவும் மகிழுமோ அதை இன்று நீங்கள் அடைவீர்கள்.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கையருகே வந்த அந்த நல்ல விஷயம் கடைசி நேரத்தில் கை நழுவி போகிறது என்று கவனம் தேவை பல விஷயங்களில். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் செயலும் உங்கள் முயற்சியும் இன்று வெற்றியை கொடுக்கும். நீங்கள் நினைத்தது நடக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் கடுமையான ஒரு முயற்சி கடலில் பெய்த மழை போல் வீணாவதற்கு வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கை உணர்வோடு எதையும் செய்யுங்கள் இன்று. அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.